Welcome to our Inaiya Pettagam channel. இந்த பதிவில் நம்ம முருகரை பற்றிய சில சிறப்பு தகவல்களை தெரிஞ்சுக்க போகிறோம்.
தமிழ் கடவுள் முருகன் என்று அனைவராலும் போற்றப்படுபவர் முருகப்பெருமான். அவர் குறிஞ்சி நிலக் கடவுள் என்றும், செந்நிற மேனியன், சேவர் கொடியோன், சூரியனுக்கு ஒப்பானவன் என்றும் அழைக்கப்படுகின்றார்.
முருகப்பெருமானின் வலப்புறம் உள்ள ஆறு கரங்களில் அபயகரம், கோழிக்கொடி, வஜ்ஜிரம், அங்குசம், அம்பு, வேல் என்ற ஆயுதங்களும், இடப்புறம் உள்ள ஆறு கரங்களில் வரமளிக்கும் கை, தாமரை, மணி, மழு, தண்டாயுதம், வில் போன்றவையும் இருக்கும். முருகனுக்கு விசாகன் என்றும் ஒரு பெயரும் உண்டு. விசாகன் என்றால் மயிலில் சஞ்சரிப்பவன் என்பது பொருளாகும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்ததால் இப்பெயர் வந்ததாகவும்
சொல்லப்படுகின்றது.
முருகனின் கையில் உள்ள வேல் இறைவனின் ஞான சக்தி என பெயர் பெறுகின்றது.
மலைகளில் குடிகொண்டுள்ள குமரனுக்கு சிலம்பன் என்றொரு இன்னொரு பெயரும் உள்ளது. எத்தனை துன்பங்கள் எதிர்கொண்டு வந்தாலும் சரவண பொய்கையில் நீராடிய நொடி பொழுதிலேயே துன்பங்கள் எல்லாம் தொலைந்து போகும் என்று முருகன் கோவிலின் திருக்குளம் குறித்து தணிகையாற்றுப்படை அப்படின்ற நூல் நமக்கு கூறுகின்றது. வட America, Canada, England, German, Ilangai, Paris, Australia, Africa, Malaysia, Singapore போன்ற எல்லா நாடுகள்லையும் முருகன் கோவில்கள் உள்ளன. முருகப்பெருமானுக்கு உகந்த மலராக சொல்லப்படுறது முல்லை, சாமந்தி, ரோஜா, காந்தல் முதலிய மலர்கள் ஆகும். சிவபெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து ஆறு தீப்பொறிகளாக தோன்றிய முருகப்பெருமான் முதலில் கங்கையால் தாக்கப்பட்டார். அதனால் தான் அவருக்கு காங்கேயன் என்ற பெயர் வந்தது. சரவண பொய்கையில் உருப்பெற்றார். எனவே சரவண பவன் என்று அழைக்கப்பட்டார். கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டதால் கார்த்திகேயன் என்றும், பார்வதி தேவியால் ஆறு உருவமும் ஓர் உருவமாக ஆக்கப்பட்டதால் கந்தன் என்றும் பெயர் கொண்டார். ஆறு முகங்களை கொண்ட முருகப்பெருமானுக்கு மொத்தம் பன்னிரு கைகள் உள்ளன. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்பார்கள். அப்படி குன்றுதோறும் அருள் புரிபவர் ஆறுமுகன். அவருக்கு தமிழ்நாட்டில் ஏராளமான குடைவரை கோயில்கள் அமைந்துள்ளன. அவற்றில் முக்கியமானது கழுகுமலை, திருக்கழுக்குன்றம், குன்றக்குடி, குடுமியான்மலை, சித்தன்னவாசல், வள்ளிக்கோயில், மாமல்லபுரம் போன்ற கோயில்களாகும். செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்து தூய்மையுடன் சுப்பிரமணிய அஷ்டகம் ஓதினால் தோஷங்கள் விலகி நன்மைகள் உண்டாகும்.
இது போன்ற சிறப்பு தகவல்கள் தெரிஞ்சுக்கணும்னா எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you மக்களே.